அகநானூறு பாடல். நெய்தல் தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: நெய்தல். துறை: தலைமகற்குக் குறை நேர்ந்த தோழி தலைமகட்குக் குறை நயப்பக் கூறியது. பாடியவர்: செல்லூர் கிழார் மகனார் பெரும்பூதங்கொற்றனார். பாடப்பட்டவர்: தலைமகன், தலைமகள். எவன்கொல்? வாழி தோழி! மயங்கு பிசிர் மல்கு திரை உழந்த ஒல்கு நிலை புன்னை வண்டு இமிர் இனக நுண் தாது வரிப்ப. மணம் கமழ் இள மணல் எக்கக் காண்வர. கனம் கொள் ஆயமொடு புணர்ந்து விளையாட. கொடுஞ்சி நெடுந் தேர் இளையரொடு நீக்கி. தாரன் கண்ணியன் சேர வந்து ஒருவன். வரி மனை புகழ்ந்த கிளவியன் யாவதும். மறு மொழி பெறாஅன் பெயர்ந்தனன் அஃது கொண்டு. அரும் படர் எவ்வமொடு பெருந் தோள் சாகை. அவ் வலை பரதவர் கானல் அம் சிறு குடி. வெஃ வாய்ப் பெண்டிர் கவ்வையின் கலங்கி. இறைவளை நெகிழ்ந்த நம்மொடு. துறையும் துஞ்சாது கங்குலானே. தோழி! வாழ்க! கடற்கரை மணலில் புன்னை மரங்கள் உள்ளன. அலைகளால் அலைக்கழிக்கப்பட்ட அந்தப் புன்னை மரங்களில் வண்டுகள் ரீங்கரிக்கின்றன. நுண்ணிய தாதுக்கள் மணலில் வரி வரியாக விழுந்துள்ளன. மணல் மேடு மணக்கிறது. அங்கே தோழிகளுடன் சேர்ந்து விளையாடிக் கொண்டிருந்தோம். அப்போது இளைஞர்களுடன் தேரில் வந்த ஒருவன் தாரும் கண்ணியும் அணிந்திருந்தான். அவன் என்னை நெருங்கி என் அழகைப் புகழ்ந்தான். ஆனால் நான் பதில் எதுவும் சொல்லவில்லை. அதனால் அவன் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றான். அதனால் நான் வருத்தத்தில் வாடி மெலிந்து போயிருக்கிறேன். எங்கள் பரதவர் குப்பத்து பெண்கள் அதைப்பற்றி பேசுகிறார்கள். என் வளையல்கள் கழன்று விழுகின்றன. தூங்காத துறையோடு இந்த இரவு எனக்கு நரகமாக இருக்கிறது. அவன் யார் என்று தெரியவில்லையே. தோழியர். கடற்கரையில் புன்னை மரத்தடியில் தோழியருடன் விளையாடிக் கொண்டிருந்த போது தாரும் கண்ணியும் அணிந்த இளைஞன் ஒருவன் வந்து புகழ்ந்து பேசினான். ஆனால் பதிலுக்கு எதுவும் சொல்லாமல் நான் அவனைப் போகச் செய்தேன். அதனால் நான் வருத்தத்தில் வாடினேன். பரதவர் குடிலில் உள்ள பெண்கள் பேசும் பேச்சால் கலங்கி என் வளையல்கள் நெகிழ்ந்தன. இரவெல்லாம் துறைமுகம் தூங்காமல் இருந்தது. அந்த இளைஞன் யாரோ? இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.